ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாமனார் வீட்டில் வந்து காலை சமையல் என்னன்னு பார்க்கலாம். இப்போ தான் வந்து பால் வாங்கிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக டீ போட்டு எல்லோரும் குடிச்சாச்சு. நம்ம ஊரில் அங்கே பாலே கிடைக்காது, அதனால் வெறும் பிளாக் டீ தான் வைப்போம். ஆனால் இங்கே வந்து சொசைட்டிலேயோ இல்லை தோட்டத்துலேயோ போய் பால் வாங்கிட்டு வந்துடுவாங்க. பால் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. டீ போட்டு ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிச்சாச்சு. இப்போ அடுத்தது வந்து சமையல் வேலைக்கு வந்து இறங்கியாச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மட்டன் சிக்கன் ரெண்டுமே எட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா சுகாஸ்க்கு மட்டன் பிடிக்காது, ஆராதனாக்கு சிக்கன் பிடிக்காது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக எட்டு வர சொன்னேன். ஒரு கால் கிலோ அந்த மாதிரி சிக்கன் மட்டும் ஒரு அரை கிலோ, மட்டன் ஒரு கால் கிலோ போதும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே எதுவுமே இல்லை சமைக்கிறதுக்கு. பெரிய வெங்காயம் மட்டும் இருக்குது, சின்ன வெங்காயம் இல்லை, இஞ்சி இல்லை, எதுவுமே இல்லை, வரமிளகாய் இல்லை, கொஞ்சம் தான் இருக்குது. அதனால் எல்லாம் சொல்லி விட்டுருக்கேன். என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில, வாங்கிட்டு வராங்கன்னு தெரில. ஆனால் இங்கே இருக்கிறவங்களாம் ஏன்னா கடையும் பக்கமாக இல்லையா, அதனால் இருக்கிறத வச்சு சம சமாளித்து சமைச்சிருவாங்க. ஆனால் நம்ம வந்து நானும் அப்படி தான் இருந்தாலும் மெயின் இன்க்ரீடியன்ஸே இல்லைன்னா எப்படி சமைக்கிறது? அதனால் வந்து சின்ன வெங்காயம் எல்லாம் மட்டனுக்கு வேணும், அதனால் வாங்கிட்டு வர சொன்னேன். இப்போ வந்து பெரிய வெங்காயம் கட் பண்ணிட்டு இருக்கேன். ஆராதனா குட்டி பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டில் ரிலேட்டிவ் பொண்ணு தான், அந்த பாப்பா கூட விளையாண்டுட்டு இருக்காங்க. சுகாஸ் வந்து இங்கே வந்து டிவி பார்த்துட்டு இருக்காங்க. அது எப்படின்னா தொட்டிலில் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கிறாங்க சாரு. அவர் தான் கேமராமேன், கேமரா வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாரு. நீ சமைச்சு சாப்பிட்டு குளிச்சுட்டு எப்போ கோவிலுக்கு போயிட்டு ஊருக்கு போவேன்னு எனக்கு ஒன்றுமே தெரில, விடையே தெரியாமல் உட்காந்துட்டு இருக்கிறேன். என்ன பண்ண போறேன்னு தெரில. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு என்னென்ன வாங்கிட்டு வராங்கன்னு தெரில, பார்த்துட்டு அதுக்கப்புறமா என்ன சமையல் இன்னைக்கு செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகேங்களா? நாளைக்கு ஸ்கூல் இல்லை அப்படின்னா எனக்கு பயம் இருக்காது. ஸ்கூல் வேறு இருக்காது, என்ன ஏழே ஏழரைக்கே ரெடி ஆயிடணும்ல, அதனால தான் கொஞ்சம் கவலையாக இருக்குது. சரி, சமைச்சு சாப்பிட்டோன்னே உடனே குளிச்சுட்டு நம்ம டக்குன்னு கோவிலில் ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கு இருந்தோம்னா தான் நம்ம வந்து சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு ஆறு மணிக்கு கரெக்டாக போகலாம். பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு தெரில.
சாயந்தரம் ஆறு மணிக்கு போகலாம்.
நமக்கு வந்து எப்படின்னா தேவையான நேரத்தில் தான் பழி வாங்குவாங்க நம்மளை. கோ கோயிலுக்கு எங்கெங்கேயோ இருந்தாலும் வராங்க, நம்ம குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகலாம், நம்ம ஊர் கோவில் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் நம்மளுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற ஆளுங்களுக்கெல்லாம் இருக்காது. அது நீ எப்படின்னு தெரில, தேவையான நேரத்தில் வந்து எப்பவுமே இருக்கிறது இல்லை. தேவையில்லாத நேரத்தில் வீட்லேயே படுத்துட்டு வேலைக்கு போகாமல் வெட்டியா, அது எப்படின்னு தான் தெரியும், எனக்கு புரிய மாட்டேங்குது. உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் நான் சொல்கிறது. எங்கெங்கேயோ இருந்தாலும் வந்து ஸ்டேட்டஸ்லாம் வச்சுருக்காங்க, தூரமாக இருக்கிறவங்கெல்லாம் கூட வந்து பார்த்துருக்குறாங்க. நம்மளால தான் வர முடியல, பார்க்க முடியல. அதுக்கு காரணம் நம்ம வீட்டில் இருக்கிற அறிவில்லாத ஜென்மங்கள் தான் சில ஜென்மங்கள். சொன்னால் நீங்கள் வேறு திட்டுவீங்க. என் நிலைமை பாருங்க, ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு நேற்று நைட்டு வந்து சேர்ந்தேன். இன்னைக்கு மறுபடியும் எவ்வளோ கூட்டம் தெரியுங்களா, பயங்கர கூட்டமாம்மா. அழைச்சிட்டு போயிட்டு அப்படி வரணுமான்னு நீங்கள் கேட்பீங்க. ஆனால் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருந்து நம்ம கோயிலுக்கு போகலாம் கோயிலுக்கு போகலான்னு சொல்லி குழந்தைங்கிட்ட ஆசை வளர்த்துட்டு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறதில்ல. கடைசியில் நம்ம தான் பலிகடாவாயிடுறோம். அப்புறம் நாம கூட்டிகிட்டு வந்து அலைஞ்சிட்டு என்ன பண்ணுறது, இதுவும் ஒரு பொழப்புன்னு பொழைச்சிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது எனக்கு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் சமையல் வேலைக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு என்ன சமையல்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஆராதனை குட்டி வருது. சுகாஸ் ஆராதனை காட்டு, வெளியில் போ வெளியில். நான் உன் மூஞ்சி கட்டுறேன். ஒரு பத்து வயசு பையன், அஞ்சாவது படிக்கிற பையன் இந்த தொட்டில் உட்காந்து ஆடிட்டு இருக்கிறத நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஐயோ சுகாஸ், அது அவ்வளோதான். இன்னைக்கு என்ன நீச்சல் குளத்தில் படுக்கிறவர் படுத்துட்டேன். ஐயோ நல்ல பையன் வேறு சொல்லிட்டு இருக்கிறாங்களே, இந்த வேலையெல்லாம் பண்ணுறையே. ஐயோ ஏன் இப்படி வேணுன்னு கம்முனு சுகாசே, கம்முன்னு உட்காந்து பாரு டிவியை. ஆராதனா ஓவர் பில்டப் பண்ணுறாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்தால் ஓவர் செல்லம், அங்கேயே செல்லம், இங்கே அதை விட செல்லம். ஏ சுகாஸ், வீடியோ எடுக்கிற போனால் பேச காட்டக்கூடாதாம்மா, நான் போய் எட்டி பார்க்கக்கூடாதாம்மா, அவங்க விளையாடுறத ஓவர் ரூல்ஸ் போடுறாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு ஹோம் டூர் வந்து நிறைய பேர்த்துக்கு நம்ம நியூ சப்ஸ்கிரைபரெல்லாம் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. மா மாமனார் வீடு ஹோம் டூரு நான் முன்னாடியே வீடியோ போட்டிருக்கேன், ஆனால் நியூ சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், இன்றைக்கி நான் எடுத்து உங்களுக்கு போடுறேன் ஹோம் டூர். ஓகேங்களா?
மூணே மூணு.
இப்போ வந்து இதில் சிக்கன் வறுவலுக்கு வந்து ரெடி பண்ணிட்டு செஞ்சிட்ருக்கேன். இது வந்து மட்டன் இப்போ தான் வெந்துட்டுருக்கு, வேக வச்சுருக்கேன். இது வந்து மட்டனுக்கு மசாலா அரைக்கிறதுக்காக மிக்சியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து சும்மா கடுகு, கருவேப்பிலை, மஞ்சள் தூள் போட்டு வேக விட்டுருக்கேன். உப்பு லைட்டாக போட்டு வேக விட்டுருக்கேன். இது வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த மசாலாவை அரைச்சி உள்ளே ஊற்றி நல்லா கொதிக்க விட்டோம்னா நமக்கு கிரேவியோ இல்லை குழம்போ ஏதாவது செஞ்சுக்கலாம். இது வந்து சிக்கன் எல்லாம் முடிஞ்சுச்சு. தண்ணி ட்ரை ஆனோடனே நமக்கு சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடும். கொத்தமல்லி தழை தூணுன்னா முடிஞ்சுச்சு. இதுதான் இன்றைக்கி வந்து ஸ்பெஷல். செஞ்சு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஏ என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
இருக்கீங்களா?
நாற்பது.
அப்போ உங்கள் அம்மா பேர்?
கலைவாணி.
கல்யாணி. களி களின்னு களின்னு களின்னு. உங்கள் தாத்தா பேர் என்ன? உங்கள் தாத்தா பேர்?
நீ சொல்லு, நீ சொல்லு.
தங்கராசன் தாத்தா.
சாத்தியா?
நீ சொல்லு ஆண்டி.
ஆண்டிப்பா. ஆண்டி ஆண்டி.
காளியம்மா.
கமலில ஒரு போறோம், உன்னதான் காட்டுவோம்.
பாப்பா ஒரு போட்டோ எடுத்து பாப்பா, பின்ன ஒரு போட்டோ எடுத்து கொடு. ஏதும் பண்ணிக்கலாம்.
ஏய் அம்மா தான் எடுக்க சொல்லிச்சு, அம்மா தான் எடுக்க சொல்லிச்சு.
போட்டோ எடுக்க பிள்ளை. சுகாஷ் அம்மா எடுக்க வேண்டாம் பிள்ளை, போட்டோ எடுல எடுக்க
சரி, வாங்க வாடா. வா, சரி வா, நான் பண்ணுவேன், போலாம் வா.
வேண்டாம். பிள்ளை எடுக்காது குட்டி.
ஏமா சரி சரி சிலிண்டர். ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் வறுவல் எல்லோருமே சாப்பிட்டாச்சு. அதனால கொஞ்சமாக தான் இருக்குது. பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு தனியாக நிற்கிது. அதுக்கப்புறமா மட்டன் குழம்பு இதுவும் எல்லாம் சாப்பிட்டோம். அப்புறமா சாப்பாடு இருக்கு. எல்லாம் திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. இனி வந்து அடுத்தது கோவிலுக்கு கிளம்ப வேண்டியதான்.